ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோளக்காட்டுக்கு தண்ணி கட்டுறதாங்க வேலை. எங்கே போயிட்டு வரேன்னா, பைப் எடுத்து போட போயிட்டு வாய்க்கால் இருக்குதுங்க, அது கொஞ்சம் ஃபில்லாக இருக்குது. பைப் எடுத்து போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி போய் பாயும். அதனால் பைப் எடுத்து போட்டு போயிட்டு இருக்கிறோம். இது கிடக்குதுங்க, ஒரு பைப் எடுத்து போட்டுங்க. எள்ளு காடு, எள்ளு பூ எல்லாம் நல்லா வச்சிருக்குது. காய் தானே பிடிக்கல, மருந்து அடிச்சிட்டோம். இருந்தும் அப்படி தான் இருக்குதுங்க. தலைவில் 4 காய். இப்போ நம்ம பைப் எடுத்து போடலாங்க. ஒவ்வொரு பைப்பாக தான் எடுத்து போட முடியும். இது எள்ளு காடு இருக்கிறதுனால அப்படியே தூக்கி போட்டாலும் அடிபடுது எள்ளு செடி. நீங்களாம் எள்ளு காட்டுக்கு என்ன மருந்து அடிப்பீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி போ. நல்லா காய் விற்க. அளவுலேருந்து போட்டுட்டு வந்துடுறாங்க, அது ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் வாய்க்கால் நல்லா இருந்தால் வாய்க்காலே தண்ணி விட்டாங்க. வாய்க்கால் சுத்தம் பண்ணணும். சோளத்து பயிராக முளைச்சிக்குதா, அதையா பிடுங்குவான்னு தான் பைப் எடுத்து போகிறோம். பைப்பில் எடுத்து போட்டாச்சுங்க, வாங்க ஜாயின் பண்ணலாம். இந்த பைப்பு மானியத்தில் கொடுத்த பைப் தாங்க. என்ன தான் பண்ணாலும் தண்ணி மட்டும் லீக் ஆகிட்டே இருக்குது. இதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள். இதுக்கு ரப்பர் மாதிரி வாசல் மட்டும் ஒன்று கொடுத்தாங்க, அதுவும் செட் ஆகலை. அதுலேயும் தண்ணி லீக் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம டெக் வாங்கிட்டு வந்து சுற்றணும், இருந்தாலும் அப்படியே தான் இருக்குது. ஊற்ற மாட்டேங்குதுங்க, டைட்டாக இருக்குது. இப்போ அந்த சோளக்கருக்கு தான் தண்ணி கட்ட போகிறோம். மம்முட்டி எங்கடான்னு நாம் தேடி பார்க்கக்குள்ள மம்முட்டி சீக்கிரம் தண்ணி மழை பெஞ்சதுனால தண்ணி கட்டவே இல்லைங்க. அதனால் இப்போ மம்முட்டி எங்கே போய் ஒளிஞ்சிருக்கிறான்னு தெரியல, கண்டுபிடிச்சாச்சு. மம்முட்டி இங்கே தான் இருக்கிற விவசாயி இப்படி ஆயிரும். இப்போ போய் நம்ம வாய்க்கால் செதுக்கணுங்க, செதுக்கணும். அங்கே வெறும் அரும்பு இருக்குது, வெறும் அரும்பு இல்லைங்க. எப்படிங்க கண்ணு நம்ம கிட்ட ஏர் மாடு ரெண்டு இருக்குதுங்க, ஓடி அடிக்குதுங்க. அதுக்காக உண்டு பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. வாய்க்கால் எதுவும் இல்லைன்னா தண்ணி சீக்கிரம் போய் பாயும், இல்லைன்னா தோற உடச்சிக்கும்.
வெறும் அரும்புங்க. மம்டியில் தான் செதுக்கலான்னு பார்த்தோம். புல்லெல்லாம் நிறைய வேஸ்ட் ஆகி போயிருந்து தான் கையிலே பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி கட்டி கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கம் சுத்தம் பண்ணி வச்சுக்க. வாய்க்கால் ஓரளவுக்கு இப்போ பிடிங்கி போட்ட புல்லெல்லாம் அள்ளிட்டு போய் ஒரு இடம் போடலாம். நம்ம ரெண்டு தண்ணி கட்டினா குறைச்சிக்கோங்க. சொல்ல போய் கூட எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அள்ளிட்டு போகிறது வந்து வரப்பு மேலே பக்கம் எடுத்துகிட்டு வந்து அள்ளிட்டு போயிடலாம். இல்லை ஏதோ ஒரு ஆக்க போட்டு கூட கட்டிட்டு போயிடலாம். நல்லா ஒரு மாட்டுக்கு ஆகும் புல்லு. பால் வேறு கொண்டு போகணுங்க. சொசைட்டி டைம் ஆயிடுச்சு. கொண்டு போயிட்டு வந்து தண்ணி கட்ட ஆரம்பிப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.